திருச்செந்தூர் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூர் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். அசுரரை வென்ற இடம் இது, தேவரை காத்த இடம். அசுரரை வென்ற இடம் இது, தேவரை காத்த இடம். போராட்டமும் ஒரு பயங்கரமான சண்டை இருக்கு.
ம்.
ஆமா,
சரி, இப்போ நீங்க சொன்ன மாதிரி வந்து மதுரைக்கும் சினிமாவுக்கும் ஒரு சம்பவம் வந்திருக்கு.
மிகப்பெரிய சம்பவம். ஆரம்பத்துல இருந்து நானும் மதுரைக்காரன் தானே. திண்டுக்கல் பிரிச்சு விட்டாங்க.
ம்.
பிறக்கையில மதுரை டிஸ்ட்ரிக்கு, இப்போ திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்கு, ஜவாதுப்பட்டி ஒட்டன்சத்திரத்திலிருந்து கிட்ட.
ம். ம். ம்.
ஆமா,
சரி, அரசியல் பயணங்கள் எப்படி போயிட்டு இருக்கு?
அரசியல் பயணங்கள் பூதாகரமா இறங்க வேண்டியிருக்கும்.
ம்.
நேரம் வரும், வந்துருச்சு.
ம்.
அதற்கான தேவை இருக்குது.
ம்.
ஆமா ஆமா.
உங்க தம்பி விஜய் இப்போ வந்து என்ன பண்ண போறாரு?
இல்லை, அது அவரவர் விருப்பம்தான். நம்ம அரசியலில் வந்துட்டா தம்பி அண்ணன் எல்லாமே மகாபாரத கதை தான்.
ம். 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 தம்பி தம்பிக்கு ஆதரவா இல்லை எதிர்ப்பா?
அதனால அதெல்லாம் இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போதைக்கு நான் இந்த அறியாமையில் நடிக்க வந்திருக்கிறேன் ஐயா.
அதுவும் அறியாமையில் இருக்கீங்க.
நான் ஒரு அறியாதவன் ஐயா.
ம்.
நடிப்பு மட்டும்தான் நமக்கு தெரியும் ஐயா.
ம்.
ஆமாம், எனக்கு
சினிமால வந்துட்டு ஒரு போதை கலாச்சாரம் ஒன்று இருக்கு. ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க, கிருஷ்ணா அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ கொக்கைன் பார்ட்டின்றது வந்து உண்மைக்கே இதுல உங்களுடைய கிளப்ல இருக்குதா?
இல்லை, நான் கேள்விப்பட்டதில்லை. என் பையனை மாட்டேன்னா நாலு சாத்து சாத்தனே நான் தான் பிடிச்சே கொடுத்தேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னாக்க, ஃபோன் நம்பர் அதில் இருந்துச்சு அப்படின்னு அவன் கேட்டுட்டு விட்டுருவானாங்க. அப்புறம் அவனையும் போட்டு விட்டுட்டாங்க. அது அந்த மாதிரி பழக்கம் வந்து இப்போ குழந்தைகள் மத்தியில் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால புழங்கப்படக்கூடாது. சினிமான்னு இல்லை, ஏன் புழங்குது? இப்போ கலாச்சாரம் காய்ச்சனா பிடிக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருந்தால் எப்படி வைப்பான்? தூக்கி உள்ள வை போடு இது பண்ண. அது புழக்கங்கள் அதிகமாக இருக்குது. அதனால தான் இவ்வளோ நடக்குது. பாவம், அவங்களுக்கும் சினிமா வாய்ப்புகள் ஒன்றும் இல்லை. அந்த ஸ்ரீகாந்த் இதெல்லாம் நல்ல நடிகன், பெரிய ஹீரோ. பல படங்களை அவங்க சில பேரையே வச்சு நடிக்க வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்ல அழகான நடிகர்கள் ஸ்ரீகாந்தெல்லாம் நல்ல நடிகர்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதனால இந்த மாதிரி போகிறாங்களோ என்னவோ தெரியல. அது இப்படி சுலபமாக கிடைக்கக்கூடாது கைகளில். அது வெளிநாடுகளெல்லாம் தூக்கி உடனே பட்டார் உள்ளே போட்டுருவாங்க. ஏதோ அந்த தவறுகளுக்கு நம்ம குழந்தைகளை, பசங்களை, இளைஞர்களை ஆட்படுத்த உட்படுத்தக்கூடாது. அது இராணுவ இதாக கண்ட்ரோல் பண்ணணும். ஆனால் காவல்துறை எல்லாமே அதில் விளையாட்டுத்தனமாக அது என்னமோ கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க.